அவர்களுக்கும் அண்ணன் அவர்களுக்கும் இங்கே நல்லதொரு ஆலோசனை கருத்தையும் வழங்கியிருக்கின்றார். அதை எல்லாம் நம்ம உள்வாங்கி நமக்கு இருக்கக்கூடிய ஒரு மாதத்துக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும். பெரும்பாலும் ஒன்றிய செயலாளர், நகர செயலாளருங்க, பேரூராட்சி செயலாளருங்க எல்லாருமே ஓரளவுக்கு நம்ம ஆட்சி அதிகார காலம்லாம் நல்ல சிறப்பாக அவங்களுக்கெல்லாம் வசதி வாய்ப்புகள் உருவாக்கி இருக்கு. இந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களுடைய செயல்பாட்டுக்கிணங்க உங்களுடைய செயல்பாடுகள் எந்த விதத்தில் இருந்ததோ அதற்கு தகுந்தாற்போல் கண்டிப்பாக உங்களுடைய உணர்வுகளுக்கும் உங்களுடைய செயலுக்கும் மதிப்பளித்து உங்களுக்கு தக்க மரியாதையை கண்டிப்பாக மாவட்ட கழக சார்பாக வழங்கப்படும். அதே சமயத்தில் இருந்து பேருதவியாக இருந்து இன்றைக்கு கழகத்தை வழிநடத்தி வருகின்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் அன்பிற்கினிய அருமையண்ணன் அவர்கள் நம்மிடையே ஆலோசனை வழங்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் பேசியிருக்காங்க, மறுபடியும் ரிவ்யூ நடக்கும். அடுத்தபடியாக நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த கழகத்துக்கெல்லாம் பல்வேறு காலகட்டங்களிலே சோதனைகள், அந்த சோதனை தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்து அதற்கு பிறகு இன்றைக்கு அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு கழகத்துடைய பொதுச்செயலாளர் ஐயா
அண்ணன் எடப்பாடியார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்று எண்ணிய தொண்டன். ஆனால் இங்கே மட்டும் திருப்பத்தூரிலே மட்டும் கே சி வீரமணி தோற்று போக வேண்டும் என்று நினைத்தார். அது என்ன காரணம்? அதே போல நான் நிற்கிறேன், இன்னொருவர் நிற்கிறார், இன்னொருவர் நிற்கிறார் என்று சொன்னால் அப்படி ஒரு தொய்வு ஏற்பட்டுவிட்டது. அதாவது அவர் ஆட்சிக்கு வர வேண்டும், முதலமைச்சராக வேண்டும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலே நாம் போட்டியிட்ட தொகுதிகள் அனைத்தும் வெற்றி பெற்றால்தான் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வர முடியும். இது தெரிந்த விஷயம்தான், எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். எதற்கு இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு தொய்வு ஏற்பட்டு விட்டால் கூட கண்டிப்பாக எல்லாமே சரிந்துவிடும். ஒரு தொய்வு ஏற்பட்டு விட்டால் கூட அந்த தொய்விலே தான் நாம் தோற்று போயிருக்கிறோம். எல்லாரும் பழக்கப்பட்டவர்கள் தான். ஆனால் அந்த ஒரு சிறு தொய்வு, இது என்ன தொய்வு என்பதை நீங்களே தயவு செய்து கன நேரம் சிந்தித்து பார்த்து முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். அந்த ஒரு தொய்வு மட்டும் இருக்கக்கூடாது. திமுக காரனை பாருங்கள், அவனை இவனுக்கு பிடிக்காது, இவனை அவனுக்கு பிடிக்காது இருப்பான். அவங்ககிட்ட கோஷ்டி இல்லாம எல்லாம் இல்ல, கோஷ்டி குந்தாணி எல்லாம் அங்கேயும் இங்க இருக்கத்தான் செய்து, இல்லாம இல்ல. ஆனா அந்த லாஸ்ட் மூணு நாளைக்கு சும்மா இருப்பான், வேலையே செய்ய மாட்டான், வேலையே செய்ய மாட்டான். மூணு நாள், முதல் மூணு நாள் வரைக்கும். மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற வேட்டி எடுத்து கட்டிட்டு எல்லாம் ஒன்னா சமமா போய் அவன் சின்னத்துக்கு ஓட்டு கேட்பான், எல்லாம் ஒற்றுமையா ஓட்டு கேட்பான்.
திமுக காரன் கடைசி மூணு நாள் கூட ரொம்ப வேகமாக வேலை பார்க்கறவன். ஆனா நாம என்ன பண்றோம், ஆம முயல் கதை மாதிரி ரொம்ப வேகமா ஓடிடுறோம். இருபது இருபத்தஞ்சு நாளைக்கு லாஸ்ட் மூணு நாள் ரெஸ்ட் எடுத்துடுறோம். நம்ம நல்ல வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டோன்னு அவன் அந்த நேரத்துல வந்து கூழுங்காந்துட்டு போயிடுறான். அவ்வளவுதான் வித்தியாசம். நம்மகிட்ட வீரம் இருக்கு, நம்மகிட்ட விவேகம் இருக்கு, நம்மளும் எல்லாம் பண்றோம், எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுக்குறோம், எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. ஆனா ஒரு சின்ன தொய்வு அந்த ரெண்டு நாள்ல நம்ம என்ன பண்ணிடுறோம், கொஞ்சம் பேசாம ஆயிடுறோம். அந்த மாதிரி ஆகக்கூடாது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. தயவு செய்து நீங்க எல்லாருமே ஒரு சபதம் வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் நின்னாலும் சரி, சகோதரர் வீரமணி சொன்னார், நாலு தொகுதியும் நாங்கள் ஜெயிக்க வைப்போம் என்று. நாலு தொகுதி வெற்றி பெற்றால் நம்முடைய தமிழ்நாட்டிலேயே யாரும் அசைக்க முடியாத வெற்றியை அனைத்து இந்திய அண்ணா திமுக பெறும். திமுக காரனுக்கு மட்டும் பயம் இல்லாமல் இருக்கிறது என்று நினைக்கிறீர்களா? திமுக காரன் கடந்த ரெண்டு மாசமா பயந்து அடி வைத்த நெருப்பை கட்டிட்டு இருக்கிறான். ஏன்னா அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தினந்தோறும் கேள்வி கேட்கிறாரு, தினந்தோறும் கேள்வி கேட்கிறார். ஒரு கேள்வியை பாக்கி விடுறதில்லை. தினந்தோறும் சவாலுக்கு வரியா வாடான்றாரு, கூப்பிடுறியா வா. அதாவது இந்த கட்சியை காப்பாற்றுவதற்கு, நாம் மீண்டும் அம்மா ஆட்சியை கொண்டு வருவதற்கு அண்ணன் எடப்பாடியார் படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார், அயராமல் உழைத்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு விஷயத்திலையும் கூட கண்ணும் கருத்துமாக கவனித்து வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார். எல்லாத்தையும் சவாலுக்கு வரியா வா, மேடைக்கு வரியா வா, ஒரே மேடையில விவாதிப்போம் வா. ஏன்னா அவன் பண்ண அரசியலை நாம பண்ணணும் இல்ல. இதே அரசியலை தான் அப்பனும் செஞ்சான் மகனும் செஞ்சான், நாம செஞ்சு காட்டணும் இல்ல. இதெல்லாம் எதற்கு என்று சொன்னால் நம்முடைய இயக்கத்திலே இருக்கிற ரெண்டு கோடி தொண்டர்களை காப்பாற்றுவதற்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முழு வீச்சிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவருக்கு துணையாக நீங்க எல்லாருமே இருக்கணும். ஒரு கை அடிச்சா சத்தம் வராது, எல்லா கையும் சேர்ந்து அடிக்கணும். அப்படி அடிக்கிற போதுதான் திமுக காரனை வீழ்த்த முடியும் என்பதை மட்டும் தயவு செய்து நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது, நமக்கு எல்லாமே சாதகமா இருக்கு, எல்லா விஷயமும் சாதகமா இருக்கு, எல்லா விஷயமுமே நமக்கு சாதகமா தான் இருக்கு. நீங்க கிராமத்துல போய் பாருங்க, பத்திரிகையை பாருங்க, இந்த ஊடகத்துல யாராவது நாலஞ்சு பேர் உட்கார்ந்து பேசுறதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்காதீங்க. அவங்க எல்லாம் வேலை இல்லாம வெட்டித்தனமா மரத்தடியில உட்கார்ந்து பேசுறவங்க மைக்கு முன்னாடி உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. எல்லா விஷயத்திலேயும் அண்ணன் எடப்பாடியார் வெகு தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நாம் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதில் நம்மை விட அவருக்கு அதிக அக்கறை இருக்கிறது.
நம்மை விட அவருக்குத்தான் அதிக அக்கறை. இவ்வளவு பேரை காப்பாத்தணுமே. ஒரு அப்பாவுக்கு எப்படி கவலை இருக்கும்? நம்ம பிள்ளைகளை காப்பாற்றணும், நம்ம பிள்ளைகளை காப்பாற்றணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். இந்த எண்ணம் ஒரு குடும்பத்தில் இருக்கிற அப்பாவுக்கு இழையோடிக்கிட்டே இருக்கும். அதே இழையோடல் தான் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் நாள்தோறும் இந்த ஒன்றரை கோடி தொண்டர்களை காப்பாற்றுவதற்கு, இழந்த ஆட்சியை மீண்டும் பிடிப்பதற்கு விடாத முயற்சி செய்து ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். நீங்க எல்லாம் கவலைப்படாதீங்க. கண்டிப்பா திமுக காரனை வீழ்த்துவோம், ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புவோம், இந்த விடியா அரசுக்கு ஒரு முடிவு கட்டுவோம். அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ஏன் போடுறான்னா, ஒவ்வொரு முறையும் வாக்காளர்களை சேர்த்துவதற்காக சிறப்பு முகாம் தேர்தல் ஆணையம் நடந்தது. இந்த மாசம் நேற்றும் இன்றைக்கும் நடத்திருக்கு. அடுத்தது இருபத்தி மூணு இருபத்தி நாலு நடக்க நடைபெற இருக்கிறது. இதுல நாம விழிப்புணர்வோடு இருக்கணும். அதற்காகத்தான் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் மாவட்ட செயலாளர் எடுத்து சொல்லி அநேகமாக அந்த பணி முழுமை பெற்றிருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஏன்னா இன்னைக்கே போய் நேற்றே போய் உட்கார்ந்துருக்கணும், இன்னைக்கே உட்கார்ந்துருக்கணும். அவங்களுக்கு என்ன வேலைன்னா, அவங்க போய் உட்காரும் போது ஏற்கனவே அந்த பூத்தில் அந்த இருக்கிற அந்த பூத்துக்குள்ளாக பதினெட்டு வயது நிரம்பிய இளைஞர்கள் யார் யார் என்று அறிந்து அவர்களை புதிய உறுப்பினராக சேர்த்துவதற்கு ஃபார்ம் ஆறு இருக்கிறது. அதில் ஃபில்லப் செஞ்சு அவனை கூட்டு போயிட்டு உட்கார வச்சு அவனை சேர்த்திக்கணும். ஏன்னா சின்ன வயசு, விளையாட்டு வயசு, அரசியல் பெரிய அளவிற்கு ஈடுபாடு இல்லாத வயது, அரசியலில் ஈடுபாடு இல்லாத வயது. அந்த புதிய வாக்காளர்கள், அந்த புதிய வாக்காளர்கள் நமக்கு போடணும். அந்த புதிய வாக்காளர் வாக்காளர்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட் சேர்த்தனாவே நாம இப்ப எவ்வளவு வாக்கு வித்தியாசம் தோத்துருக்கோம். சும்மா போலிக்காக நாம செஞ்சன்ற மாதிரி வந்துடக்கூடாது. இன்னொன்னு, அண்ணா திமுகவிற்கு நான் மனம் திறந்து பேசுகிறேன், வாழ்வா சாவா. ஏன் என்று சொன்னால், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை உருவாக்கிய பொழுது, அவர் மக்களிடத்திலே சென்ற பொழுது, ஏற்கனவே புரட்சி தலைவர் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்தை மக்களிடத்தில் எடுத்து சென்றவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அண்ணா கட்சியை உருவாக்கி இருக்கலாம், அண்ணா கட்சியை உருவாக்கினார், கொடியை உருவாக்கினார். ஆனா அந்த கொடியும் கட்சியும் பாமர மக்களிடத்தில் எடுத்து சென்றவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் வந்து புரட்சி தலைவி அம்மாவை அடையாளம் காட்டிட்டாங்க. கொள்கை பரப்பு செயலாளர் பதவி கொடுத்து அவர்கள் நான் சுற்றுப்பயணம் செல்வதற்கு பதிலாக கழகத்துடைய கொள்கை பரப்பு செயலாளர் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் செல்வார்னு அறிவிச்சாங்க. அன்றைய ஒன்றுபட்ட மாவட்டத்தில் மூணு நாள் டூர். மூணு நாள் டூர்னா எப்படி தெரியுமா? தலைவர் வந்தா கூட அவ்வளவு பயம் இருக்காது எங்களுக்கு. அப்ப கே எஸ் ராஜ் மாவட்ட செயலாளர் அவர் வராருன்னா போன் மேல போன் அவருக்கு வருது. அன்னைக்கு சாயந்தரம் நைட்டு உடனே காலையில இருந்து போன் கொடுத்த முக்கியத்துவத்தை பார்த்து பார்த்து ஒவ்வொரு இயக்கத்தினுடைய நிர்வாகியும் புரட்சி தலைமையை பார்த்து பயபக்தியோடு அந்த நிகழ்ச்சியை செய்வதற்கு நடவடிக்கை எடுத்தார். அதனால அவரும் தேர்தல் காலத்தில் நிற்கும் போது ஜாதி மதம் இல்லை, எல்லாம் பயந்து செஞ்சோம். என்ன இப்போ ஒரு சிரமம் வந்ததுன்னா, புரட்சி தலைவர் கட்சி உருவாக்குனது, புரட்சி தலைவி அம்மா அவர் செல்வாக்குள்ள ஒரு தலைவர். இந்த ரெண்டு தலைவர்களும் மறைஞ்ச பின்னாடி இந்த கட்சி ஆட்சியில் இருக்கு. ஆனா ஆட்சியில் இருக்கின்ற பொழுது மக்கள் செல்வாக்குள்ள தலைவர்கள் யாராவது இதில் இருக்கிறார்களா? புரட்சி தலைவரை போல, புரட்சி தலைவி அம்மாவை போல என்று சொன்னால் இல்லை. எல்லாம் பார்த்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் உட்கார வச்சுட்டாங்க. ஒரு நாள் இப்படி மாத்தி போட்டா கூட அது முடிஞ்சு போச்சு. தேர்தல் வந்த பொழுது அந்த தேர்தல் வெற்றி தோல்விக்கு முடிந்த பின்பு அதிகாரம் போய்விட்டதற்கு பின்பாக அவருடைய விஸ்வரூபத்தை காட்டினார்கள். கட்சியை கைப்பற்றுவதற்கு முயற்சி செய்தார்கள், கட்சியை உடைப்பதற்கு முயற்சி செய்தார்கள். அதனால் நீதிமன்றத்திற்கு சென்றார்கள், காவல் நிலையத்திற்கு சென்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்த பொழுது எதிர்கட்சிகள் இந்த கட்சி இனிமேல் நான்காக உடைந்து விட்டது, இனி இந்த கட்சிக்கு எதிர்காலம் இல்லை. யார் சொல்றா? ஸ்டாலின் சொல்றான். ஸ்டாலின் ஒவ்வொரு மேடையிலும் இதை குறிப்பிட்டு குறிப்பிட்டு சொன்னான். அப்படி சொல்றதுக்கு என்ன காரணம்னா, ஒவ்வொரு அண்ணா திமுக தொண்டனுடைய பலத்தை, தைரியத்தை அவனை வீக் செய்யறதுக்காக, அவனுடைய அவனுடைய என் சிந்தனையெல்லாம் சிதறடிக்கிறதுக்காக, அதோடு பத்திரிகையும் ஊடகங்களையும் காசு கொடுத்து பேச ஆரம்பிச்சான். அதோடு அரசியல் விமர்சனங்களையும் பொதுச் செயலாளரையும் கட்சியும் தொண்டனையை பற்றி பல்வேறு விதமான கருத்துக்களை பேசி அந்த வேகத்தை குறைக்க வைக்க முயற்சி செய்தார்கள். அந்த சூழல்ல தான் மிகப்பெரிய போராட்டத்தை சந்தித்து போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவர்கள் இரண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது பொதுக்குழு உறுப்பினருடைய முழு ஆதரவோடு கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்று கடுமையாக, அன்பு சகோதரர் சொல்வது போல கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார், கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படி உழைக்கின்ற பொழுது நாம் ஒன்றரை கோடி தொண்டர்களாக இருந்த நாம் இரண்டு கோடி தொண்டர்கள் வந்திருக்கிறோம். ரெண்டு கோடி தொண்டர்களில் பல சூழ்நிலைகளில் நாம் வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறோம். அதுவும் குறிப்பாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் எவ்வளவு போராடினோம். நாடாளுமன்ற தேர்தல் வந்த பொழுது அன்பு தம்பி வீரமணி மற்றும் மாநிலம் முழுவதும் இருந்த நிர்வாகிகள் எல்லாம் வந்து போராடினார்கள். ஒரு முப்பத்தி எட்டாயிரம் ஓட்டு தோற்று. அதுக்கு என்ன காரணம்? நம்மோடு பாரதிய ஜனதா கட்சி இருந்த காரணத்தினால் சிறுபான்மை பிரிவை சேர்ந்த இஸ்லாமிய பெருமக்களும் கிறிஸ்துவ பெருமக்களும் நமக்கு வாக்களிக்காத காரணத்தினால் இந்த நான்கு தொகுதிகளிலேயும் அந்த சமூகம் கூடுதலாக இருக்கின்ற காரணத்தினால் நாம் வெற்றி வாய்ப்பு இழந்தோம். ஆனால் தான் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இப்பொழுது அழுத்தம் திருத்தமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சியோடு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, உறுதியாக இருக்கிறோம். அன்னைக்கு பிளைட்டுக்கு போறதுக்கு திருச்சியில் என்ன பண்ணாரு, ஏதோ கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்டபோது உடனே என்ன சொல்றாரு, பிஜேபி மொத்த கருத்துடைய கட்சியோடு நாங்கள் கூட்டு சேர்ந்து ஏறிட்டார். உடனே உடனே கருணாநிதி ஸ்டாலின் உடனே எல்லா திமுக பத்திரிகையும் எல்லா ஊடகங்களும் மீண்டும் பிஜேபியோடு கூட்டு பாருங்க. அப்படின்னா திமுக காரன், திமுக தலைவர் ஸ்டாலின் என்ன நினைக்கிறாரு, எப்படியாவது நாம பிஜேபியோட கூட்டு வச்சுக்கணும். பிஜேபியோட கூட்டு வச்சுக்கினா இந்த மைனாரிட்டி சமூகம், இஸ்லாமிய சமூகம், கிறிஸ்துவ சமூகம் நம்ம ஓட்டு போட்டுருவாங்க. ஆக அந்த இஸ்லாமிய சமூகம் கிறிஸ்துவ சமூகமும் அவங்க கிட்ட அதிருப்தியில் இருக்காங்கன்னு அவர் ஒத்துக்கிறார். அந்த அதிருப்தியில் இருக்கிறவங்க வேற வழி இல்லாத எப்ப ஓட்டு போடுவாங்க? பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டு வந்துருச்சுன்னா உறுதியா நமக்கு போடுவாங்க, வேற எங்க போறதுக்கு அவருக்கு வழி இல்லை. பயம் வந்தனாலதான் உணர ஆரம்பிக்கிறார். ஒரு நல்ல தெளிவா இருந்தாருன்னா நம்முடைய எது, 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 நம்முடைய பொதுச் செயலாளர் கேள்வி கேட்கும் போது அழகா பதில் சொல்லிட்டு போலாம், அவர் அமைதியா சிரிச்சுட்டு போலாம். அவருக்கு பயம் வந்தனால தான் கண்ணாமண்ணான்னு பேசுறார். அவர் பேசும்போதே அவர் இயலாமை நல்லா தெரியுது. அந்த இயலாமை தெரியுது போது நம்முடைய மாவட்டத்துல என்னென்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை இப்போ பதினெட்டு மாசம் இருக்குது. பதினெட்டு மாசம் பதினெட்டு போராட்டம் நம்ம நடத்தணும். மாசத்துக்கு ஒரு போராட்டமாவது இந்த மாவட்டத்துல நடத்தி ஆகணும். அதுக்கு தொண்டெல்லாம் செலவு பண்ண முடியாது. தொண்டை வருவான். ஒரு மா ஒரு போராட்டம் நடத்தினா குறைஞ்சது ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் செலவாகும். அஞ்சு லட்சம் ரூபாய் செலவாகுதுன்னா மாவட்ட செயலாளர் ஒரு பெரும்பகுதி கொடுப்பார். ஒன்றிய செயலாளர் இணைஞ்சுக்கணும், அவரோட ஷேர் பண்ணிக்கணும். அப்படி ஷேர் பண்ணிக்கணும் போது ஒவ்வொரு போராட்டமும் எந்த போராட்டமும் களை இழந்துடக்கூடாது. ஒரு போராட்டத்துக்கு இன்னொரு போராட்டம் ஆய் ஐநூறு பேர், இருநூறு பேர், முந்நூறு பேர் கூட கூட வந்துட்டே இருக்கணும். அது என்ன ஆகும்னா மக்கள் மத்தியில பேச ஆரம்பிப்பாங்க. ஒண்ணும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடி சும்மா அந்த சட்டை கிழிச்சு போட்டு ஓட்டம் இல்லையா ஸ்டாலின் சட்டமன்றத்துக்கு ஓடு வந்தாரா இல்லையா? எல்லா பட்டணம் யாரும் பிடிக்கிற மாதிரி எல்லாத்தையும் பட்டணத்துல அது ஓடுறாரு பிரஸ்காரம் போட்டோ எடுக்கிறதுக்கு. வெறுமே ஏமாத்துறாரு. நாம ஏமாத்த வேண்டியதில்லை. அவ்வளோ தப்பு நடந்திருக்குது ஆட்சியில. அந்த தப்பு எல்லாம் சுட்டி காட்டினா போதும். சுட்டி காட்டக்கூடிய இடத்துல நாம் இருக்கிறோம். சுட்டி காட்டுவதற்கு உரிமையுள்ளவர்களும் தமிழ்நாட்டில் அண்ணா திமுக மட்டும்தான்.
வேற யாருக்கும் அந்த உரிமை இல்லை. ஏன்னா மக்களுக்கு சேவை செஞ்ச இயக்கம். இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்பு தமிழ்நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்குன்னா அது அண்ணா திமுக ஆட்சியிலும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியிலும், புரட்சி தலைவர் அம்மா ஆட்சியிலும், எடப்பாடியார் ஆட்சியிலும். கருணாநிதி ஆட்சியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, காங்கிரஸ்கார ஆட்சியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதனால நமக்கு தான் அந்த உரிமை. ஏன்னா மக்களை நம்ம தான் நேசி நம்மள நம்மளை தான் நேசிக்கிறாங்க மக்கள். ஒரு ஆபத்துல விபத்துல தான் வந்து திமுக ஓட்டு போட்டான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்படி ஓட்டு போட்டான்? ஐநூத்தி இருபது வாக்குறுதி கொடுத்தாங்க. ஐநூத்தி இருபது வாக்குறுதியில நிறைய சலுகைகள் இருந்தது. இது மேல ஆசைப்பட்டுட்டாங்க. இது மேல சகோதரிகள் ஆசைப்பட்டாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான், கேஸுக்கு நூறு ரூபாய் கொடுக்குறான், கரண்ட் பில் ஏற்ற மாட்டான், எது எதோ நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாள்ன்றான், எது எதோ சொல்றாங்க. சரி போ, ஒரு ஓட்டு போட்டுடலாம். ஒரு மூணு லட்சம் ஓட்டு மாறிச்சு, நாம வெளியே வந்து உள்ள போயிட்டோம். ஒண்ணும் நம்ம ஆட்சி சரியில்லைன்னு வந்து மாத்தி ஓட்டு போடல. நல்லா பாத்துக்கணும். நாம நம்முடைய ஆட்சி சரியில்லைன்னு ஓட்டு போடல, அவன் ஏமாத்தினால ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த ஏமாத்தி வாக்குறுதி கொடுத்ததை நிறைவேற்றினா நிறைவேற்றல. அதனால மக்கள் அதிருப்தி அடைஞ்சாங்க. எப்பவுமே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்கணும்னு வச்சுக்கோ, கோபம் ஜாஸ்தி வரும். அந்த கோபம் மக்களிடத்துல இருக்கு. அதை நாம முழுமையா பயன்படுத்திக்கணும்.